ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with GMK. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNTET exam பற்றி தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் மீதும் உங்கள் திறமை மீதும் நம்பிக்கை வையுங்கள். ஒவ்வொரு இரவு நேர படிப்பிற்கான அமர்வும் ஒவ்வொரு தியாகமும் நீங்கள் கடக்கும் ஒவ்வொரு சவாலும் உங்களை உங்கள் இலக்கை நெருங்கச் செய்கிறது. கவனம் செலுத்துங்கள், உந்துதலாக இருங்கள். நீங்கள் ஏன் தொடங்கினீர்கள் என்பதை நினைவூட்டுங்கள். உங்கள் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் பலனளிக்கும். தொடர்ந்து முன்னேறுங்கள், வெற்றி உங்களுடையதாக இருக்கும். இது வந்து நம்ம ஏன் வச்சுருக்கோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்துட்டு மோட்டிவேஷ்னல் வீடியோ போடுங்க, மோட்டிவேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. எத்தனை மோட்டிவேஷ்னல் வீடியோ பார்த்தாலும் திரும்ப திரும்ப உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான் பார்க்கணுன்னு தோணும். இப்போது எடுத்துக்காட்டாக நோட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை வந்து ஓரளவு தான் பார்ப்பீங்க. ஆனால் இதே இது நான் ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்ப்பீங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு தேவை மோட்டிவேஷன் மட்டும்தான். ஸோ மோட்டிவேஷன் யாராவது பண்ணணும். அந்த மோட்டிவேஷன் பண்ண டைமில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ நல்லா அப்படியே பூஸ்ட் லெவலில் போவீங்க. அடுத்து திரும்ப உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வேணும். ஸோ இப்படியே நீங்கள் மோட்டிவேஷ்னல் வீடியோவே பார்த்து பார்த்து உங்களோட டைமை வந்துட்டு என்னென்னா வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறது. மோட்டிவேஷன் அப்படிங்கிறது எப்போதுமே நம்மளுக்குள்ளேயே இருக்கணும். ஸோ நம்மளுக்குள்ளேயே அந்த மோட்டிவேஷன் இருந்தால் மட்டும்தான் நம்மளை நாமளே என்ன பண்ணிக்குவோம், மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி திரும்ப திரும்ப அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம வந்துட்டு போய்கிட்டே இருப்போம். ஒருத்தங்க வந்து உங்களை தனியாக ஒரு மோட்டிவேஷன் பண்ணும்போது அந்த மோட்டிவேஷன் வந்து கொஞ்ச நேரத்துக்கு தான் உங்களுக்கு அந்த எனர்ஜியை வந்துட்டு கொடுக்கும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு நீங்களே நீங்கள் எப்படி மோட்டிவேஷன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஜாப் போக முடியாமல் நம்ம என்ன தான் படித்தாலும் ஏதாவது கேர்லெஸ் மிஸ்டேக்கில் நம்ம வந்துட்டு மார்க்கை மிஸ் பண்ணிவிட்டு வீட்டில் உள்ளவங்கக்கிட்டேயும் ஏதாவது கேட்டுட்டு வீட்டையும் சமாளிக்க முடியாமல், அது முக்கியமாக லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா, ஸோ குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு ஸ்டடியிலையும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிவிட்டு நம்ம உடம்பையும் சரியாக வந்துட்டு கவனிக்காமல் இந்த மாதிரி எல்லா சுச்சுவேஷன்லேயும் மாட்டிக்கிட்டு எக்ஸாம்க்கு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக நிறைய பேர் இருப்பீங்க. ஓகேவா? அந்த கேட்டகரியில் தான் நிறைய பேர் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற உங்களுக்கு மோட்டிவேஷன் அப்படிங்கிறது நீங்கள் தான். நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு என்ன நடக்குது, நீங்கள் எப்படியெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, எப்படி அதுக்காக டைம் உங்களுக்கு ஒதுக்குறீங்க, யார் யார்கிட்டலாம் என்னென்ன பேச்செல்லாம் வாங்குறீங்க அப்படிங்கிறத திங்க் பண்ணி உங்கள் மைண்டில் ஏற்றுங்க. எப்போல்லாம் உங்களுடைய பூஸ்ட் லெவல் குறையுதோ அப்போல்லாம் யாராவது உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை உங்களுடைய மாமனார் மாமியாரோ இல்லை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸோ யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை உங்களை சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த வார்த்தையை அந்த பூஸ்ட் குறையிற நேரம் நீங்கள் உங்கள் மைண்டில் ஏற்றுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துட்டு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனம் வரும். ஸோ அந்த இதை யூஸ் பண்ணி நீங்கள் படிக்கணும். இந்த மாதிரி உங்களை நீங்களே வந்துட்டு நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கணும். பொழுதன்னைக்கும் யாராவது வந்துட்டு உங்களை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே கூடாது. உங்களுக்கு நீங்களே ஒரு மோட்டிவேஷனாக இருந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம யார்கிட்டலாம் எவ்வளவோ தேவையில்லாத பேச்செல்லாம் வாங்குகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்களால் வந்துட்டு வர முடியும். தேவையில்லாமல் இந்த மொபைல் ஃபோனில் தேவையில்லாத வீடியோஸ்லாம் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? பார்க்கலாம் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக. ஏன்னா ஃபுல்லுமே நம்ம படிச்சுக்கிட்டே வீட்டு வேலையவே பார்த்துக்கிட்டு படிச்சுக்கிட்டே பிள்ளைங்களை பார்த்துட்டு அப்படியேவும் இருக்க முடியாது. ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது தேவை தான். ஆனால் அந்த ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது ரொம்ப நேரம் நம்ம வந்துட்டு எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தேவையில்லாததுக்கு நம்ம வந்துட்டு பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ அதனால் உங்களுக்கு நீங்களே மோட்டிவேட்டடாக இருக்க பழகிக்கோங்க இனிமேல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் பேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கடந்த ஒரு வாரத்தில் ஒரு 5-6 பேர் வந்துட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடியிலேருந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு போட்டிருக்கோம். இது வந்து தனிப்பட்ட உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணனா பண்ணலாம், இல்லைனாலும் நம்ம வந்துட்டு தேவையில்லை. ஸோ உங்களுடைய விருப்பம்தான் எல்லாமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மினிமம் 20 பேர் வந்துட்டு ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா நம்ம இந்த டெஸ்ட் பேட்சை வந்துட்டு கேரி ஆன் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தாலும் உங்களுடைய அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம ரீஃபண்ட் பண்ணிடுவோம். ஸோ இதில் நம்ம எவ்வளோ டெஸ்ட் பேட்ச் வந்துட்டு கொடுத்துருக்கோம், ஃபீஸ் டீட்டெயில்ஸ் என்ன எல்லாமே வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்ப்போம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் வந்துட்டு டெட் எக்ஸாம் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இந்த பதில். ஆனுவல் பிளானரில் டிஆர்பி இந்த வருஷம் ரிலீஸ் பண்ண ஆனுவல் பிளானரில் டெட் எக்ஸாம் அப்படிங்கிறது கொடுக்கல. ஓகேவா? ஸோ மேபி நெக்ஸ்ட் இயர் தான் வரலாம். ஆனாலும் ஒரு சில சேனல்ஸ் சொல்கிறாங்களே டெட் எக்ஸாம் வந்துட்டு வரும் கண்டிப்பாக, ஆனுவல் பிளானரில் மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில சேனல்ஸ் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதை பற்றி எனக்கு தகவல் தெரியல. இந்த வருஷம் இப்போதைக்கு டிஆர்பி கொடுத்த ஆனுவல் பிளானரில் டெட் எக்ஸாம்ங்கிறது இல்லை. ஸோ அவங்க ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயம். டிஆர்பிலேருந்து ஆனுவல் பிளானரே என்னென்னா ரொம்ப லேட்டாக தான் ரிலீஸ் பண்ணாங்க. அவங்க ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயம். அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப அதை கரெக்ட் பண்ணி TNTET எக்ஸாமை இன்க்ளூட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஸோ இந்த வருஷம் வராது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் மேக்ஸிமம் வராது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஸோ அடுத்த வருஷம் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு டெட் எக்ஸாம் அப்படிங்கிறது வரும்.
இந்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 7 மாதத்துக்கான பேட்ச். ஓகேவா? அதாவது நம்ம எப்போதுமே பேட்ச் போடுவோம், ஒரு 2 months batch போடுவோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 3 months வரைய கூட நம்ம போட்டிருப்போம். அதில் எல்லாமே போர்ஷன்ஸ் வந்துட்டு நம்ம ஹெவியாக கொடுப்போம். ஏன்னா 3 months time தான் இருந்திருக்கும், அதனால அதுக்கான போர்ஷன்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம அதாவது இந்த டைம் பேட்ச் வந்துட்டு 7 மாதத்துக்கான பேட்ச். இந்த 7 மாதத்துக்கான பேட்ச்லையும் நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா வந்துட்டு டெஸ்ட் எழுதுவீங்க. அதாவது சாட்டர்டே சாட்டர்டே எழுதுவீங்க. சாட்டர்டே உங்களால் எழுத முடியல, டைம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் சண்டே கூட எழுதிக்கலாம். இல்லை அடுத்தடுத்து நீங்கள் அந்த டைம்குள்ளே படிக்க முடியலைனாலும் அடுத்தடுத்து எப்போ வேணாலும் நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்துட்டு எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து நம்ம ஆன்லைன் ஃபார்மில், கூகுள் ஆன்லைன் ஃபார்மில் தான் வைப்போம். ஸோ உங்களுடைய விருப்பப்பட்ட டைமில் நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட்டை வந்துட்டு எழுதி சப்மிட் பண்ணலாம். 1 வீக் டைமில் நம்ம கொடுத்த போர்ஷனை உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியலை, அதாவது ஒர்க்குக்கு போகிறவங்களால கண்டிப்பாக வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுறது டவுட்டு தான். ஸோ உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியலை அப்படின்னாலும் நீங்கள் அன்னைக்கே எழுதணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அந்த டெஸ்ட்டை எப்போ வேணாலும் படித்து நீங்கள் எழுதி சப்மிட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ண உடனே கரெக்ட் ஆன்சர்ஸ் எது, உங்களுடைய ஸ்கோர் எவ்வளோ அப்படிங்கிறத அந்த இதில் காமிச்சிரும். ஸோ ஒரு வாரம் நம்ம வந்துட்டு டைம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான ரிசல்ட்டை ரெண்டாவது டெஸ்ட் அன்னைக்கு நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம். ஸோ பப்ளிஷ் பண்ணுறது எப்படி அப்படின்னா, எத்தனை பேர் டெஸ்ட் எழுதியிருக்கீங்களோ அத்தனை பேரோட மார்க்ஸ் எடுத்து அதை ரேங்கிங் படி நம்ம வந்து ரீஅரேஞ்ச் பண்ணி அதை வந்துட்டு நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம். ஸோ இது மூலமாக நீங்கள் எத்தனாவது ஆளாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். மேக்ஸிமம் நிறையா இதில் வந்து பார்த்திங்கன்னா PDF கொடுத்து டெஸ்ட் வந்துட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து அப்படி கிடையாது, கூகுள் ஃபார்ம் தான். ஏன்னா இதில் தான் வந்துட்டு ரேங்கிங்கை நம்ம கரெக்டாக வந்துட்டு பண்ண முடியும். ஒரு டைம் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப அந்த டெஸ்ட்டை உடனே நீங்கள் பண்ண முடியாது. அந்த டெஸ்ட்டை நீங்கள் திரும்ப திரும்ப எப்போ எழுதுக்கலாம் அப்படின்னா, எப்போ வந்து நம்ம 30 பேட்சும் கம்ப்ளீட் ஆகுதோ அதுக்கப்புறமா டெட் எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த எல்லா டெஸ்ட் கொஸ்டினையும் திரும்ப அன்லிமிட்டட் ஆக்சஸ் வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அது வரைக்கும் நீங்கள் ஒரு டைம் தான் சப்மிட் பண்ண முடியும். எப்போ பேட்ச் கம்ப்ளீட் ஆகுதோ அதுக்கப்புறமா நீங்கள் இதை அன்லிமிட்டடாக நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம் டெட் எக்ஸாம் முடிகிற வரைக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய எப்போதும் நடக்கக்கூடிய எக்ஸாம் பேட்டர்ன். ஓகேவா? இப்போ நம்ம பிளான்குள்ளே போகலாம். அதாவது இது வந்து 7 மாதத்துக்கான பிளான். ஒரு டெஸ்ட்டுக்கு 10 ருபீஸ் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். Paper 1 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேரணும்னா 350 ருபீஸ் வந்துட்டு ஃபீஸ் வரும். Paper 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வரும். சில பேர் வந்துட்டு நீங்கள் டிப்ளமோ டீச்சர் எஜுகேஷனும் வச்சுருப்பீங்க, பிஎட்டும் முடிச்சிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க 2 பேப்பருமே எழுதலாம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் வரும். எதனால அப்படின்னா எக்ஸஸாக உங்களுக்கு 1 to 5th ஸ்டாண்டர்டாக நான் ஆட் பண்ணணும்ல, அதனால உங்களுக்கு மட்டும் என்னென்னா 350 ருபீஸ் வரும். Paper 1 Paper 2 ரெண்டும் சேர்த்து எழுதினாலோ இல்லை Paper 1 மட்டும் எழுதினாலோ 350 ருபீஸ் வரும். Paper 1 Paper 2 மற்ற கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்துட்டு சேம் கொஸ்டின்ஸ் தான். ஓகேவா? அதனால தான் 350 ருபீஸாக.
ஓகே, அடுத்ததாக பார்த்தோன்னா நீங்கள் இப்போ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய டேட் வந்து 7/6/2025 நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கூல் ஓப்பனிங் வந்து 2ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. அதனால் மேக்ஸிமம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க உங்கள் குழந்தைங்கள 2ஆம் தேதி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நீங்கள் அந்த 5 நாளில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு 7ஆம் தேதி டெஸ்ட் எழுதணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த 7ஆம் தேதியை வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பேட்ச் எண்டாகிற டேட் வந்துட்டு 12/1/2026 பேட்ச் வந்து எண்ட் ஆகுது. ஸோ பேட்ச் எண்ட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய நெக்ஸ்ட் இயர் தைப்பொங்கல் செலிப்ரேஷனை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த கொஸ்டின்ஸ் வந்து எப்படி இருக்கும், அதாவது எப்படி எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு கொடுத்துருப்போம், டே 1 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். மொத்தமாக 35 நாட்கள் வந்துட்டு நம்ம எக்ஸாம் போட்டிருக்கோம். அதில் வந்து 31 நாட்கள் பேப்பர் 2க்கு இருக்கும். பேப்பர் 1க்கு வந்து பார்த்திங்கன்னா 35 நாட்கள் வந்துட்டு எக்ஸாம் இருக்கும். ஸோ பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டு பேர்த்துக்குமே 7/6/2025 ஸ்டார்ட் பண்ணுறோம். அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கும். ஸோ இங்கிலீஷு, தமிழ், மேக்ஸ் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருவோம். அடுத்த டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 14ஆம் தேதி இருக்கும். ஸோ இன் பிட்வீனில் உங்களுக்கு 1 வீக் இருக்கும். அந்த 1 வீக்குள்ளே நம்ம இங்கே என்னென்ன டாபிக்ஸ் கொடுத்துருக்கோமோ இதை மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 வாரத்துக்கு ஒருக்கா தான் மேக்ஸ் டெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த மேக்ஸை நீங்கள் 2 வாரத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ எல்லா வாரமும் மேக்ஸ் டெஸ்ட் இருக்காது. அப்போ டெஸ்ட்டு எவ்வளோ மார்க்ஸ்க்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரலாம். டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட மார்க்ஸ்னே நம்ம ஃபிக்ஸ் பண்ணலை. எவ்வளோ கொஸ்டின்ஸ் எடுக்க முடியுதோ அவ்வளோ கொஸ்டின்ஸை வந்துட்டு எடுத்து கொடுப்போம். ஏன்னா மேக்ஸ் வராது திடீர்னு. லாஸ்ட்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தமிழ் சீக்கிரமாக கம்ப்ளீட் ஆகிருக்கும். ஸோ இங்கிலீஷ் தமிழ் இருக்காது. சயின்ஸும் நீங்கள் சோஷியலும் மட்டும்தான் படித்து எழுதுவீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்துட்டு மார்க் அப்படிங்கிறது ஒரு டெஸ்ட்டுக்கு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஓகேவா? பட் மினிமம் ஒரு லாங்குவேஜுக்கு, அதாவது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 30 மார்க்ஸ் வந்துட்டு மினிமம் கொஸ்டின் இருக்கும். ஸோ என்னடா கொஸ்டின் எவ்வளோவே இருக்கான்னு சொல்கிறாங்க, 10 கொஸ்டின் 20 கொஸ்டின் கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. ஸோ மினிமம் கொஸ்டின் வந்துட்டு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு இங்கிலீஷ் அப்படின்னு எடுத்திங்கன்னா இங்கிலீஷ்க்கு கட்டாயம் 30 கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? அதிகபட்சமாக எவ்வளோ கொஸ்டின் இருக்காதுன்னு தான் சொல்கிறேன். 30 இருக்கலாம், 40 இருக்கலாம், 50 இருக்கலாம். சில டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 60 கொஸ்டின்ஸ் கூட வரலாம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஃபிக்ஸ் பண்ணலை. எத்தனை கொஸ்டின்ஸ் வருதோ அத்தனை கொஸ்டின்ஸை வந்துட்டு நம்ம எடுத்து கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான். உங்களுக்கு வந்துட்டு ஷெடியூல் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஷெடியூல் வாங்கிட்டு ஷெடியூல் பிடிச்சிருக்கு, ஜாயின் பண்ணால் ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுனா மட்டும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணால் போதும். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் இந்த இந்த இதை பார்க்கும்போது நீங்கள் அதாவது இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க விரும்புகிறேன், நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க இந்த ஷெடியூல் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி முடிக்க முடியும். ஓகேவா? ஸோ 7 மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் எப்படி பிரித்து படித்தா படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருப்போம். இந்த டாபிக்ஸுமே ரிலேட்டட் டாப்பிக்காக கொடுத்துருப்போம். அப்படின்னா தான் நம்ம வந்து அடுத்தடுத்து காந்தவியல்னா தொடர்ச்சியாக ஓகே இவ்வளோதான் காந்தவியல் அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட் பண்ணதுக்கு ஏதுவாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ இதில் போக போக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு நம்மளுக்கு தமிழ் இங்கிலீஷ் வந்துட்டு இருக்காது. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு இந்த இதோட நம்மளுக்கு 28வது டெஸ்ட்டுக்கு மேலே பாருங்கள், இங்கிலீஷ் தமிழ் மேக்ஸ் மூணுமே வந்துட்டு முடிஞ்சிருக்கும். அப்படிங்கும்போது சயின்ஸ் மேஜர் சயின்ஸ் மட்டும் படித்தா போதும், சோஷியல் மேஜர் சோஷியல் மட்டும் படித்தா போதும். அதனால தான் நம்ம ஜாக்ரஃபி சிவிக்ஸ் ரெண்டும் சேர்த்து நீங்கள் ஒரு வாரத்தில் படிக்கிற மாதிரி டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 31க்கு மேலே இது Paper 1 எழுதுகிறவங்க இந்த மாதிரி ஷெடியூல் வந்துட்டு கொடுத்துருக்கோம். 4 நாளில் நீங்கள் 1 to 5 வந்துட்டு முடிக்கிற மாதிரி, அதாவது 4 நாளில் டெஸ்ட்டு, மொத்த டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 8 டேஸ் கிட்ட வந்துட்டு கொடுத்துருப்போம். ஓகேவா? லாஸ்ட்டாக 35வது டெஸ்ட்டு 12/1/2026 நீங்கள் எழுத போகிறது ஒரு full test, 150 marks with Tamil eligibility கொஸ்டினோட நீங்கள் எழுதுவீங்க. அதாவது டெட் எக்ஸாம் வந்து எப்படி உங்களுக்கு ஒரிஜினல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்களோ ஸோ அதே பேட்டர்னில் நம்ம வந்து ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம் 35வது நாள். ஸோ அதுக்கப்புறமா நம்ம அதுக்கடுத்து ஆனுவல் பிளானர் வந்துடும். ஸோ அதுக்கடுத்து நம்ம டெட் எக்ஸாம் வந்துட்டு அந்த வருஷம் எப்போ வருது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வேணும்னா புதுசாக ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம 7 மாத டெஸ்ட் ஷெடியூல் வந்துட்டு இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நான் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். TNTET exam TNTET test batch அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.